அதிமுக தொண்டர்கள் வந்து தவெகவுக்கு ஷிஃப்ட் ஆவாங்களா? இப்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய தவெக தொண்டர்கள்
அப்படி இல்லை சார், நிர்வாகிகள் போனா ஊரறிய ஒரு செய்தியா வரும் செய்யும். அந்த கொட்டாம்பட்டியில ஏழாவது வார்டுல அந்த மூணாவது தெருவுல இருக்கிற அந்த ராமசாமி போய் சேர்ந்தா பேப்பர்ல வராது. அந்த ராமசாமி போய் தாவேக்காக்கு ஓட்டு போட்டாலும் வெளியே தெரியாது.
இல்ல சேரும்
அப்ப எதுல நம்ம ரீட் பண்ணலாம்? ரிசல்ட் வந்த பிறகுதான் ரீட் பண்ண முடியும். அதிமுக வாக்கு வங்கி குறைஞ்சிருக்கா? இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு சதவீதம்னு முப்பத்தி மூணு நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்ட போது வாங்கின சதவீதம் இருக்கே, அதை தக்க வச்சிருக்காங்களா இல்ல கூடி இருக்கா அப்படின்லாம் பார்த்தாதான் அந்த ஓட்டு இருக்குதா கரைஞ்சிச்சா எங்க எங்க போச்சு. இப்ப vijay ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பெர்சன்ட் வாங்குவான்னு நம்ம பேசிட்டு இருக்கோம்ல, அது யார் ஓட்டு சார்? கடந்த தேர்தலில் இந்த இயக்கங்களுக்கெல்லாம் வாக்களிச்சவங்க அதுல தொண்ணூறு பேர், மீதி பத்து பேர் நூறு பேர்ல புதிய வாக்காளர்கள் நம்ம எடுத்துக்கலாம். அப்ப எல்லாருக்கும் தானே பாதிப்பு இருக்கும். அப்ப அதிமுக வாக்கு எவ்வளவு போயிருக்கு அப்படிங்கிறத வச்சுதான் அவர் இம்பாக்டை ரொம்ப ஏற்படுத்தியிருக்கிறார் அதிமுகல நம்ம அப்புறம் தெரியும்.
இல்ல vijay எதிர்பார்த்து இயல்பா வரக்கூடிய வாக்குகள்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா,
sengottaiyan ஆல எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு வாக்குகள் போகும் அப்படின்றது.
அது அந்த ரீஜனுடைய ரிசல்ட் இதெல்லாம் பார்த்து தான் சொல்ல முடியும். அதெல்லாம் அளவிடுறதுக்கு மெஷின் இல்லை. உங்க ஆசைக்கு நீங்க சொல்லிக்கலாம், என் ஆசைக்கு நான் மௌனமாவும் இருக்கலாம், நானும் ஒரு கணக்கு சொல்றேன்.
ம். ஏன் இந்த கருத்து வருதுன்னா, அவரு வந்து தனிப்பட்ட வகையில பெரிய செல்வாக்கு கிடையாது kongu மண்டலத்துல.
அந்த சர்டிபிகேட்டை கொடுக்குற அதிகாரம் உங்களுக்கும் எனக்கும் இல்லை இல்லை. அப்படி போய் தனி மனித ரீதியா போய் நம்ம கொடுக்க கூடாது, தப்பு அது.
நிறைய பேர் வந்து.
அவருடைய அனுபவம் அந்த இயக்கத்துக்கு பயன்படும்னு சொல்றோம். அது எப்படி சார் அப்படிலாம் உட்காந்து பரா பரா எழுதுறதா நம்ம வேலை? ஒரு பத்திரிகையாளரா ஒரு அரசியல் நிகழ்வை பாக்குறோம். sengottaiyan ஒரு முப்பது வருஷமா முப்பத்தஞ்சு வருஷமா நம்ம ஃபாலோ பண்றோம். அவர் என்ன செய்யறார், போறார், வர்றார், எங்க ஏற்றங்களை கண்டார், எங்க இறக்கங்களை கண்டார், எங்க கண்ணீர் விட்டார், எந்த வழக்கில் சிக்கினார், எப்படி விடுதலையானார், இப்படின்னு அவருடைய அரசியல் வாழ்க்கையை ஒரு விஐபியை ஃபாலோ பண்ற மாதிரி இந்த நிகழ்வை நம்ம ஒரு பார்வை பார்க்கிறோமே தவிர அதை தாண்டி இல்ல அவர் குள்ளம்பாளையத்திலேயே எத்தனை ஓட்டு வாங்க முடியும் அவரால் இதெல்லாம் கேட்கறது அதிமுக வேலை, பத்திரிகையாளர்கள் வேலை.